உங்களுக்கு சொர்க்கம் நரகம் என்ற ஒன்று இருக்கிறதா இல்லையா என்பதை தெரிந்து கொள்ள வேண்டுமா? அப்போ வாங்க, இந்த கதையின் மூலம் தெரிந்து கொள்ளலாம். அங்கு போவதற்கான வழியையும் தெரிந்து கொள்ளலாம். ஒரு ஆசிரமத்தில் தன் குருவிடம் சிஷ்யன் கேட்டான், குருவே, சொர்க்கம் மற்றும் நரகம் உள்ளதா என்று. குரு கூறினார், அப்படி நரகம் சொர்க்கம் என்று எதுவும் இல்லை என்று. ஆனால் நாம் தான் நம்முடைய சொர்க்கத்தை அல்லது நரகத்தை உருவாக்குகிறோம். ஏனென்றால் நம் செயல்களும் எண்ணங்களும் நம்மை இந்த இரண்டில் ஏதாவது ஒரு இடத்திற்கு கொண்டு செல்லும் என்றார். மீண்டும் சிஷ்யன் கேட்டான், நமக்கு முன்னமே எங்கே போக வேண்டும் என்று தெரிந்து போனால் அங்கு செல்வதற்கு ஒரு வழி இருக்கும் அல்லவா? அதுபோல இந்த இடத்திற்கு செல்லுவதற்கு ஒரு நாணயம் ஏதாவது இருக்கிறதா என்று. குரு சிரித்துக்கொண்டே, நாணயமா? அதற்கு அங்கு என்ன வேலை என்றார். அதற்கு சிஷ்யன், நாம் பஸ்ஸில் பயணம் செய்யும் போது நாணயம் கொடுத்துத்தானே பயணச்சீட்டு வாங்குவோம், அதுபோலத்தான் என்றான். அதற்கு குரு, நீ எவ்வளவு நாணயம் வைத்திருந்தாலும் ஒரு பயனும் இல்லை. ஆனால் நீ வைத்திருக்கும் நாணயத்தை விட உன் செயல்கள் எண்ணங்களுக்கு தகுந்தபடி அதுவே உனக்கு சொர்க்கமா நரகமா என்று முடிவு செய்யும். உன் செயல்கள் நல்லதாக இருந்தால் நீ உன்னுடைய சொர்க்கத்தை நீயே உருவாக்கி கொள்ளலாம். உன் செயல்கள் கெட்டதாக இருந்தால் நீ உன்னுடைய நரகத்தை நீயே உருவாக்கி கொள்ளலாம் என்று கூறினார். சிஷ்யன், நீங்கள் சொல்வது புரியவில்லையே குருவே, நான் இன்னும் குழப்பத்தில் இருக்கிறேன் என்று கூறினான். அதற்கு குரு, குழப்பம் இருந்தால் அதை விட்டுவிடு, உன்னை நீயே அறிந்து கொள் முதலில் என்றார். இந்த கதை கேட்ட உங்களுக்கு ஏதாவது குழப்பம் இருக்கா? இந்த கதையின் கருத்துப்படி, அதாவது நாம் தான் நம்முடைய வாழ்க்கையை உருவாக்குகிறோம் நம் செயல்கள் மற்றும் எண்ணங்கள் மூலம் என்பதே இதன் கருத்து. நீங்கள் சொர்க்கத்துக்கு போவீங்களா நரகத்துக்கு போவீங்களான்னு நீங்களே முடிவு செஞ்சுக்கோங்க. ஏன்னா உங்களை பற்றி உங்களுக்கு மட்டும்தான் நல்லா தெரியும். இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், உல்டா உலகத்தை சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. நன்றி, வணக்கம்.